ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
வணக்கம். இன்றைக்கு இந்த மும்மொழி கொள்கையினுடைய விஷயம் பற்றி பரவலாக பேசப்படுகிறது. அதை திமுக அரசியலாக்கி இருக்கிறது. அது குறித்து இன்றைக்கு கருத்துக்களை பார்க்கலாம். இந்த தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதானது பிரதமர் மோடி அவர்கள் முதல் முறையாக ஆட்சிக்கு வந்த பின்னாலே ரெண்டாயிரத்தி பதினைந்திலே ஒரு குழு அமைத்து அந்த குழு நாடு பூராவும் சென்று கருத்துக்களை கேட்டது. பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், பெரிய கல்வி நிறுவனங்களை நடத்துபவர்கள், பொதுமக்கள் என்று பல்வேறு இடமும் கருத்துக்களை நாடு பூராவும் திரட்டியது. தமிழகத்திலே கூட பல இடங்களிலே கூட்டங்கள் நடந்தன. அதிலே போய் கருத்துக்களை எல்லாம் பல பேர் சொன்னார்கள். அதனுடைய அடிப்படையில் நிபுணர்களை வைத்து எந்த மாதிரி கல்விக் கொள்கை நமக்கு பலனளிக்கும் என்கின்ற வகையில் தேசிய கல்விக் கொள்கையானது தயாரிக்கப்பட்டது. அதனுடைய வரைவு அறிக்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே வெளியிடப்பட்டு அதற்கு பின்னாலே அதற்கு மேலும் கருத்துக்கள் பெறப்பட்டுத்தான் தேசிய கல்விக் கொள்கையானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இது எல்லோருடைய விருப்பத்தின் பேரிலே பொது கருத்து உருவாக்கி அதனுடைய அடிப்படையில் இந்த தேசிய கல்விக் கொள்கையானது உருவாக்கப்பட்டது. இதனுடைய நோக்கம் நம்முடைய கல்வியானது தேச வளர்ச்சிக்கு உபயோகமாக இருக்க வேண்டும், உறுதுணையாக இருக்க வேண்டும், மாணவர்களை நல்ல மனிதர்களாக உருவாக்க வேண்டும், அவர்களுக்கு நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு தெரிந்திருக்க வேண்டும். நம் நவீன காலத்தில் இந்த அனைத்து தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி சிறப்பான கல்வியை கொடுத்து அதன் மூலமாக அவர்கள் வெவ்வேறு துறைகளிலே பரிணமிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே தான் இந்த கல்விக் கொள்கையானது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மிக பெரும்பாலான மாநிலங்கள் நம்முடைய நாட்டிலே இந்த தேசிய கல்விக் கொள்கையை பள்ளியிலிருந்து பல்கலைக்கழகங்கள் வரை அறிமுகப்படுத்த படுத்திவிட்டன. அதற்கு எரி எதிர்ப்பு தெரிவித்து வர சில மாநிலங்களிலே தமிழ்நாடும் ஒன்று. இது முழுக்க முழுக்க அரசியலாக இதை திமுக செய்கிறது. உதாரணமாக இந்த மும்மொழி கொள்கை என்பது வேண்டாம் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். தேசிய கல்விக் கொள்கை தாய்மொழி கல்வியை முதல் முறையாக வலியுறுத்துகிறது. பள்ளி கல்வியில் குழந்தைகளாக இருக்கும்போது தாய்மொழியிலே தான் கல்வி சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும் என்கிறதை என்பதை வலியுறுத்தக்கூடிய கல்விக் கொள்கை தான் இந்த கல்விக் கொள்கை. இதற்கு முன்னாலே சுதந்திர இந்தியாவிலே எந்த கல்விக் கொள்கையும் இதை வலியுறுத்தவில்லை. சுவாமி விவேகானந்தரும் மகரிஷி அரவிந்தரும் மகாத்மா காந்தி அவர்களும் தாகூர் அவர்களும் சொல்லி வந்தது இதுதான். கல்வி என்பது தாய்மொழி கல்வி மூலமாகவே குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும், அதன் மூலமாகத்தான் அவர்கள் முழு பரிணாமத்தை கல்வியை புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னார்கள். அதை இந்த கல்விக் கொள்கை வலியுறுத்துகிறது. ஆனால் திமுக அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது? இதை பற்றி ஏன் திமுக பேசுவதே இல்லை?
தாய்மொழி கல்வியை வலியுறுத்தக்கூடிய ஒரு தேசிய கல்விக் கொள்கையை இவர்கள் ஏன் வலியுறுத்த மறுக்கிறார்கள்? இந்த ஊடகங்கள் இதை பற்றி ஏன் பேச மறுக்கிறார்கள்? மும்மொழி கொள்கை என்று வரும்போதெல்லாம் அதில் சொல்லப்படாத விஷயத்தை சொல்லுகிறார்கள். இந்தி திணிக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள், சமஸ்கிருதம் திணிக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். நான் அந்த கல்விக் கொள்கையிலே பல முறை படித்திருக்கிறேன். அதனுடைய உருவாக்கத்தின் போது கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். ஒரு இடத்திலே கூட இந்தியோ சமஸ்கிருதமோ மற்ற மொழிகளோ கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்று எங்குமே சொல்லப்படவில்லை. அங்கு சொல்வதெல்லாம் தாய்மொழி அவசியம், ஆரம்ப கல்வியிலே வேண்டும், விரும்புபவர்களுக்கு பல்கலைக்கழகம் வரை கொடுக்க வேண்டும், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறம் விரும்பினால் நீங்கள் தாய்மொழியிலே படிக்கலாம், இல்லை என்றால் ஆங்கிலத்திலே கூட படிக்கலாம் என்பதுதான் இதனுடைய நோக்கம். ஒவ்வொரு கட்டமாக தாய்மொழி கல்வியை முழுமையாக கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். இதில் எங்கே திணிக்க இந்தி திணிக்க பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, சமஸ்கிருத திணிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது, எங்குமே கிடையாது. ஆகவே இது பொய்யான குற்றச்சாட்டை இந்த திமுக மற்ற கூட்டணி கட்சிகள் சொல்லி வருகின்றன. எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களான கேரளாவில், தெலுங்கானாவில், கர்நாடகத்தில், ஆந்திர பிரதேசத்தில் இங்கெல்லாம் இந்த மும்மொழி தேசிய கல்விக் கொள்கையானது ஏற்கப்பட்டிருக்கிறது. மும்மொழி கொள்கை சொல்ல அமல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆந்திராவிலே இப்போது பாஜகவினுடைய கூட்டணி ஆட்சி, எதிர்க்கட்சியாக இருக்கும்போதே ஒய்எஸ்ஆர் அவர்கள் கட்சி இதை அமல்படுத்தியது. ஆகவே இன்றைக்கு பெரும்பாலான மாநிலங்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுகின்றன. காரணம், இதன் மூலம் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்க முடியும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். இப்போது பார்த்தோம் என்று சொன்னால் இந்த தேசிய கல்விக் கொள்கை வந்த பின்னாலே பல மாநிலங்களிலே, குறிப்பாக வட மாநிலங்கள் கூட என்று எடுத்துக்கொள்ளலாம், அவர்களுடைய தாய்மொழியிலே புத்தகங்கள் எல்லாம் வந்துவிட்டன. மருத்துவமாகட்டும், பொறியியலாகட்டும், எல்லா வகையான துறைகளுக்கும் புத்தகங்கள் வந்துவிட்டு அதை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே ஏன் அந்த புத்தகங்கள் வரவில்லை? இப்போது வந்து கொண்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். ஏன் இவ்வளவு தாமதம்? ஒரு மருத்துவத்தில், பொறியியலிலே ஏன் நீங்கள் அதை செய்யவில்லை? இப்போது செய்கின்ற முயற்சி கூட பெரும்பாலும் தமிழக மத்திய அரசு தான் இதை செய்கிறது. ஆகவே மற்ற மாநிலங்கள் எல்லாம் தங்களுடைய தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுத்து வரும்போது நீங்கள் ஏன் அதை செய்ய மறுக்கிறீர்கள் என்பதுதான் கேள்வி. இன்றைக்கு தஞ்சாவூரிலே தமிழ் பல்கலைக்கழகம் என்று இருக்கிறது. அது தமிழ் வளர்ச்சிக்காக, தமிழ் மொழியை பரவலாக்குவதற்காக, குழந்தைகளுக்கு எளிமையாக்குவதற்காக, பிற மாநிலங்களுக்கு கொண்டு செல்வதற்காக என்ன செய்திருக்கிறது? மாநில அரசு என்ன செய்கிறது? தமிழை வளர்த்ததே பக்தி தான். பக்தியும் தமிழும் ஒன்றிணைந்தது. தமிழ் என்பது கடவுளினுடைய மொழி. முதல் தமிழ் சங்கத்தினுடைய தலைவன் பரமசிவன், சிவன். முதல் தமிழ் சங்கத்தில் தலைமை புலவராக இருந்தவர் அகத்தியர். நீங்கள் எந்த இலக்கியத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் ஆன்மீகம், பக்தி இணைந்திருக்கும். இந்த இரண்டும் பிரிக்க முடியாதது. ஆனால் நீங்கள் பக்தி இலக்கியம் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்கின்ற ஒரே குறுகிய நோக்கத்திற்காக நீங்கள் தமிழினுடைய அந்த பக்தி இலக்கியம் சார்ந்த நெறிகள் சார்ந்த, உயர் நெறிகள் சார்ந்த அத்தனை இலக்கியங்களையும் புறக்கணிக்கிறீர்கள். இன்றைக்கு பள்ளிக்கூடங்களிலே நாங்கள் படித்த போது அறநெறிகள் போதிக்கப்பட்டு வந்தன. இப்போது எங்கே அறநெறி போதிக்கப்படுகிறது? இன்றைக்கு பள்ளிகளிலே இவ்வளவு பாலியல் குற்றச்சாட்டுகள் நடக்கின்றன, விரும்பத்தகாத சம்பவங்கள் நடக்கின்றன. குழந்தைகளுக்கு அறநெறி சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை. அதை எடுத்தவர்கள் திமுகவினர் தான். ஆகவே உங்களுக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக நீங்கள் இந்த இலக்கியத்தினுடைய ஒரு பகுதியையே, முக்கியமான பகுதியையே மறுத்து விடுகிறீர்கள். கடவுள் இல்லை, தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்று ஒரு என்று சொன்ன நபரினுடைய வாரிசுகள் என்று சொல்லக்கூடிய நீங்கள் தமிழுக்கு எப்படி முக்கியத்துவம் தருகிறீர்கள்? உங்களால் வெளிப்படையாக சொல்ல முடியுமா தமிழ் காட்டுமிராண்டி என்று அவர் சொன்னது தப்பு என்று உங்களால் சொல்ல முடியுமா? திருக்குறளை மலம் என்று சொன்னார், அது தப்பு என்று சொல்ல உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? ஆகவே நீங்கள் மக்களிடத்தில் நாடகம் போட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய செம்மொழி ஆய்வு மையமானது நிறைய கடந்த மோடி அரசு வந்த பின்னால பல சங்க இலக்கியங்களை வெவ்வேறு நாட்டினுடைய மொழிகளில, மாநில மொழிகளில மொழியாக்கம் செய்து அவையெல்லாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் பிரதமர் மோடி வெளியிடுகிறார். ஒரு சிறிய நாடு பப்புவா நியூகினா, அங்கு அவர் செல்லும் போது நம்முடைய தமிழ் புத்தகத்தை மொழிபெயர்த்து, திருக்குறளை மொழிபெயர்த்து அதனுடைய மொழிபெயர்ப்பை அவர் கொண்டு செல்கிறார். இதை ஏன் மாநில அரசுகள் செய்ய தவறின? நீங்கள் ஏன் இந்த தமிழுக்கு முக்கியத்துவம் தரவில்லை? ஆகவே நான் ஒரு குற்றச்சாட்டை கூட வைப்பேன், திமுக தமிழுக்கு விரோதி என்று சொல்லுவேன் என்று சொல்ல முடியும். செம்மொழி தமிழாய்வு மையம் உருவாக்கப்பட்ட போது தமிழகத்தினுடைய அப்போதைய முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் அதிலே தலைவராக இருந்தார். இந்த பக்தி இலக்கிய காலம் இன்றைக்கு வரைக்கும் அந்த செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தினுடைய பாடத்திட்டத்தில் ஆய்வு அமைப்புகளில் அது இல்லை. ஏன் நீங்கள் அதை மறுக்கிறீர்கள்? உங்களால் மறுக்க முடியுமா? நீங்கள் ஒரு ஐம்பது அறுபது வருஷம் போலி உங்களுடைய அரசியலுக்காக நீங்கள் வந்து எப்படி இந்த தெய்வீக மொழி, உலகத்தினுடைய தொன்மையான மொழியினுடைய பெருமையை நீங்கள் எப்படி மறைக்கிறீர்கள்? சூரியனை போர்வை வைத்து நீங்கள் மூடிவிட முடியுமா? அதைத்தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். மும்மொழி கல்வியை பொறுத்தவரையில் நீங்கள் ஏன் அதை மறுக்கிறீர்கள்? தமிழ்நாட்டை நாம் எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ பாதி மாணவர்கள் தனியார் பள்ளிகளிலே படிக்கிறார்கள். சுமார் பாதி மாணவர்கள், ஒரு நான்கைந்து விழுக்காடு வித்தியாசம் இருக்கிறது, அரசு பள்ளிகளிலே படிக்கிறார்கள். எல்லா தனியார் பள்ளி மாணவர்களும் இன்றைக்கு மும்மொழி கொள்கையை படி மூன்று மொழிகளை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை ஏன் ஏழை மாணவர்களுக்கு மறுக்கிறீர்கள்? அதை மறுப்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? எந்த விதமான உரிமை இருக்கிறது? உலகத்திலே நடந்த ஆய்வுகள் அனைத்துமே சொல்லுகின்றன, ஒரு குழந்தையானவன் அல்லது குழந்தையானவள் அந்த வயதில் சிறு வயதில் நான்கு ஐந்து மொழிகளை கூட கற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லுகின்றன. அதனுடைய அடிப்படையில் மொழிகள் எல்லாம் கற்பிக்கப்படுகின்றன. இன்றைக்கு நம்முடைய பாரத தேசம் பன்முகத்தன்மை கொண்ட நாடு. ஆகவே இதில் எந்த குழந்தை, எந்த பெற்றோர் தன்னுடைய குழந்தை இந்த மொழி படித்தவர் நல்லது என்று சொல்லுகிறாரோ அதை அவர்கள் படிக்க முடியும். நான் கோவையில் இருக்கிறேன், கேரளத்தில் இருக்க பக்கம் எங்களுக்கு இருக்கிறது, மலையாள மொழி பேசுபவர்கள் நிறைய இருக்கிறார்கள். நாங்கள் ஏன் மலையாள மொழி எங்களுடைய குழந்தைகள் கற்றுக்கொள்ளக்கூடாது? ஏன் கன்னடம் ஒரு தமிழ் குழந்தை கற்றுக்கொள்ளக்கூடாது? ஏன் தெலுங்கு ஒரு குழந்தை கற்றுக்கொள்ளக்கூடாது? நாடு முழுவதும் இருப்பவர்கள் செய்கிறார்கள். இன்றைக்கு ஹரியானாவில் பல வருடங்களுக்கு முன்னாலேயே தமிழ் ஒரு பாடமாக அங்கே வைக்கப்பட்டது. இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திலே பள்ளிக்கூடங்களிலே தமிழை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆக நீங்கள் ஏன் பிற மொழிகளை கற்பதை மறுக்கிறீர்கள்? உங்களுக்கு என்ன அதற்கான உரிமைகள் இருக்கின்றன? நிறைய பிற மொழிகளை கற்றுக்கொள்வதனாலே நம்முடைய குழந்தைகளுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும், கிடைக்கும். ஆகவே அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் ஏன் தடுக்கிறீர்கள்? உங்கள் வீட்டு குழந்தைகள் மட்டுமே மூன்று மொழி படிக்கிறார்கள், ஆனால் சாதாரண ஏழை குழந்தைகள் படிக்கக்கூடாதா? நீங்கள் மூன் இருமொழி கொள்கையை அமல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் முதலில் இரண்டு காரியங்களை செய்யுங்கள். உங்களுடைய குழந்தைகளை அரசு பள்ளியிலே படிக்க வையுங்கள். இருமொழி கற்றுத்தரக்கூடிய சொல்ல கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களிலே படிக்க வையுங்கள். நீங்கள் உங்கள் குடும்பங்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளிலே இரண்டு மொழி கொள்கையை அமல்படுத்துங்கள். முதலமைச்சரினுடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளி, அமைச்சர்கள் அதிக ஆளுங்கட்சி மற்ற கட்சி எம்எல்ஏக்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளில் எல்லாவற்றிலும் மூன்று மொழி இருக்கிறது. நான் பார்த்தேன், முதல்வரினுடைய மகள் நடத்தக்கூடிய பள்ளியில் இந்தி இருக்கிறது, கட்டாயமாக இருக்கிறது. பின்னால் பத்து பதினொன்று பதினொன்று பன்னெண்டு வகுப்புகள் என்று நினைக்கிறேன், அல்லது ஒன்பது பத்து வகுப்புகள், அதில் பிரெஞ்சு சேர்த்து சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆக உங்கள் பள்ளிகள் மட்டும் நான்கு மொழி, மூன்று மொழி நான்கு மொழி கற்றுக் கொடுக்கும், பிற மொழிகள் பள்ளிகள் கற்றுக் கொடுக்கக்கூடாது. இதில் பாதிப்பது ஏழை குழந்தைகள் தான். ஆகவே நீங்கள் உண்மையானவர்களாக இருந்தால் முதலில் உங்கள் குழந்தைகளை இருமொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி திட்டத்தில் சேர்த்துவிட்டு பிறகு வந்து சொல்லுங்கள். அது வரைக்கும் உங்களுக்கு உரிமை கிடையாது. இப்போது இருக்கக்கூடிய இந்த மும்மொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டில் நிறைய முரண்பாடுகளை கொண்டதாக இருக்கிறது. தற்போது தமிழகத்தில் எல்லா பள்ளிகளிலும் தமிழ் சொல்லிக் கொடுக்கப்படுகிறதா? இல்லை. ஏன் தமிழ் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை? நீங்கள் தான் தமிழை வைத்து ஆட்சிக்கு வந்தீர்கள், தமிழை வைத்து ஆட்சி நடத்துகிறீர்கள். ஏன் உங்களால் தமிழை எல்லா பள்ளிக்கூடங்களிலும் சொல்லிக் கொடுக்க முடியவில்லை? தமிழை எல்லா பள்ளிக்கூடங்களிலும் வலியுறுத்துவதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? இருந்தால் உடனே செய்து காட்டுங்கள். இது பெரிய முரண்பாடு. இரண்டாவதாக, இந்தி வேண்டாம் என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் உருது பள்ளியை ஆதரிக்கிறீர்கள், உருது மொழியை ஆதரிக்கிறீர்கள். நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது நான் ஆட்சிக்கு வந்தால் உருது மொழி கட்டாயமாக்கப்படும் என்று சொன்னதாக கூட நான் ஒரு செய்தியை பார்த்தேன். இது வாக்கு வங்கி அரசியல் தானே? இங்கே எங்கே இருக்கிறது மொழி பற்று? முழுக்க முழுக்க உங்களுடைய வாக்கு வங்கி அரசியலாக இருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்னாலே, மூன்று நாட்களுக்கு முன்னாலே நான் செய்தித்தாள்களிலே பார்த்தேன், சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் இந்த பிரான்சினுடைய துணை அமைப்பான அலையன் பிரான்சிஸ் அவர்களுடன் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். அந்த ஒப்பந்தம் எதற்காக என்றால், மாநகராட்சி பள்ளிகளில மாணவர்களுக்கு பிரெஞ்சு சொல்லிக் கொடுப்பதற்காக. அது எலெக்டிவான பாடமாக கூட இருக்கலாம், ஆனால் பிரெஞ்சு சொல்லிக் கொடுப்பதற்கு நீங்கள் ஒப்பந்தம் போடுகிறீர்கள். இரண்டு மொழி போதும் என்கிறீர்கள், ஆனால் மூன்றாவது மொழியை, அந்நிய மொழியை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது இன்னொரு இந்திய மொழியை, அது மலையாளமோ தமிழோ, மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ இந்தியோ ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? ஆகவே இந்த மூன்று மொழி என்பது தமிழகத்தில் அவசியம் கற்றுக்கொள்ள வேண்டும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து உங்களுடைய அறுபது அரசியலெல்லாம் சரியாகாது. நீங்கள் போலி அரசியல் செய்கிறீர்கள். ஆகவே இதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதில் மூன்றாவது மொழி என்ன என்பதை நீங்கள் முடிவு செய்யக்கூடாது, பெற்றோர்கள் முடிவு செய்ய வேண்டும், குழந்தைகள் முடிவு செய்ய வேண்டும். அதைத்தான் தேசிய கல்விக் கொள்கை சொல்லுகிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், அங்கே பெரியதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் முடிவு செய்ய வேண்டும். நீங்கள் எப்படி எங்களுக்காக முடிவு செய்ய முடியும்? அது முடிவு செய்ய முடியாது. அது இந்தியாக கூட இருக்கலாம். இந்தி இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகம் பேர் பேசக்கூடிய மொழி. அதை கற்றுக்கொண்டால் என்ன தவறு? தமிழ் அழிந்து போகும் என்கிறீர்கள். மற்ற மாநிலங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், ஆந்திரமாக இருக்கலாம், தெலுங்கானாவாக இருக்கலாம். அங்கே இந்தி கற்றுக் கொடுப்பதனால என்ன தெலுங்கு அழிந்து விட்டதா? குஜராத்தில் இந்தி கற்றுக்கொள்ள சொல்லிக் கொடுக்கிறார்கள், அங்கே குஜராத் மொழி அழிந்து விட்டதா? ஆகவே இது போலியான வாதம். ஆனால் நீங்கள் தமிழ் என்று சொல்லி இன்றைக்கு தமிழுக்கு உரிய பெருமையை கொடுக்காமல் தமிழ் இரண்டாம் தரமையான மொழியாக ஆகக்கூடிய சூழ்நிலை தமிழகத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. எந்த மாணவனுக்கும் தமிழிலும் முழுமையாக பேச முடியாது, ஆங்கிலத்திலும் மோசமாக மோச முடியாது என்கின்ற சூழ்நிலை இருக்கிறது. இதை நான் ஒரு ஆசிரியனாக இருந்து கொண்டு சொல்லுகிறேன். ஆகவே இந்த மும்மொழியில எந்த மொழி தேவை என்பதை மாணவர்கள், பெற்றோர்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஆனால் மூன்று மொழி என்பது அவசியமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு தமிழுக்கு பிரதமர் மோடி அவர்கள் செய்கின்ற பணி மாதிரி இந்தியாவில் எந்த தலைவனும் எந்த பிரதமரும் செய்யவில்லை. உலகத்தில் எங்கு சென்றாலும் தமிழைத்தான் அவர் முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கிறார். உலக அரங்கில தமிழை கொண்டு செலுத்துகிறார். இன்றைக்கு நமக்கு தெரியும், சிங்கப்பூர், இலங்கை போன்ற நாடுகளிலே திருவள்ளுவர் இருக்க இருக்கை, மேல் நாடுகளிலே பிரான்ஸ் உள்ளிட்ட பல பகுதிகளிலே தமிழ் கற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடு. இன்றைக்கு காசி தமிழ் சங்கமம், வடக்கையும் தெற்கையும் இணைக்கக்கூடிய வகையில் தமிழ் சங்கமம். ஆக தமிழை இன்றைக்கு நாடு முழுவதும் மட்டுமல்லாமல் உலக அளவிலும் பிரதமர் செய்து கொண்டிருக்கிறார். தமிழ் தமிழ் என்று பேசி நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நம்முடைய மூன்றாவது மொழியை பொறுத்தவரையில் குழந்தைகளும் பெற்றோர்களும் முடிவு செய்து கொள்ளட்டும். ஆனால் பெரும்பான்மை மொழி இந்தி மொழியாக இருப்பதனால அதை கற்பதில் எந்த தப்பும் இல்லை. யார் வேண்டுமானாலும் மாநிலங்களினுடைய நாட்டினுடைய பல மாநிலங்களுக்கு பிற பகுதிகளுக்கு செல்லும் போது அதை புரிந்து கொள்வதற்கு எளிமையாக இருக்கும். நாம் அங்கே பணியாற்றலாம், நிறைய பேர் தொழில் செய்யலாம். நான் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக நாட்டினுடைய பல பகுதிகளுக்கும் சென்று ஆய்வுகளை செய்து வருகிறேன். பின்னாலே பல கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களிலே பொறுப்புகளிலே இருந்திருக்கிறேன். எனக்கு இந்தி தெரியாமல் போனது, சின்ன வயதில் கற்றுக்கொள்ளாமல் போனது, இன்றைக்கு சரளமாக பேச முடியாத சூழ்நிலையில பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறேன். பிறகு கல்லூரியில நானாக பின்னால படித்து கொண்டு கல்லூரி காலத்தில் படித்து கொண்டாலும் கூட சரளமாக ப படி பேச முடியாது. எழுத்து கூட்டி படிக்கவும் எழுதவும் தெரியும். ஆனால் இதனால பெரிய சிரமங்கள் எனக்கு ஏற்பட்டிருக்கின்றன. ஆகவே என்னுடைய காலத்தில் இந்தி மொழியை கற்றுக் கொடுப்பதை திமுக ஆட்சியானது தடுத்தது. அதனால பாதிக்கப்பட்டவன் நான் என்கின்ற, நானும் ஒருவன் என்கின்ற முறையிலே பேசுகிறேன். என்னுடைய தலைமுறையில எனக்கு இந்தி சொல்லிக் கொடுக்காமல் நீங்கள் தடுத்தீர்கள். தொடர்ந்து இரண்டு மூன்று தலைமுறைகளாக செய்து வருகிறீர்கள். இனிமேலும் அதை தடுப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். விரும்புகின்ற குழந்தை இந்தி கூட படித்துக் கொள்ளலாம், படிக்க வேண்டும். அது அவர்களினுடைய முடிவு, அவர்கள் முன்னேற்றம். திணிக்கக்கூடாது, திணிப்பை யாரும் ஏற்கவில்லை. நீங்கள் தமிழை வளர்த்துவதற்கான வேலையை பாருங்கள், அதை நீங்கள் செய்வதில்லை. நாடு முழுவதும் தேசிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டு மிக பெரும்பாலான மாநிலங்களில மூன்று மொழி கொள்கை இருக்கும்போது நீங்கள் தடுப்பதற்கு யார்? இந்த சமயத்தில் சுவாமி ஜெகஜானந்தர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதுகளில சட்ட மேலவையில உறுப்பினராக அவர் பேசுகின்ற பேசிய போது ஒரு வார்த்தையை நினைவு கூறுகிறேன். அவர் பட்டியலின மக்களினுடைய முன்னேற்றத்திற்காக நந்தனார் கல்வி அறக்கட்டளை என்று நடத்தி பள்ளிக்கூடத்தை அமைத்து நடத்தியவர். பட்டியலின மக்களினுடைய முன்னேற்றத்திற்காக உழைத்தவர். அவர் பேசியிருக்கிறார், எங்களுடைய மக்கள், குறிப்பாக பட்டியலின மக்கள் இந்தி கற்றுக்கொள்ள வேண்டும். நான் சமஸ்கிருத புத்தகங்களை கொடுத்து அவர்களை படிக்க சொல்லி இருக்கிறேன், சமஸ்கிருதம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே அவர்களினுடைய வாழ்க்கையில அதனாலே முன்னேற்றம் வரும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சமஸ்கிருதம் தேசிய மொழியாக இருக்க வேண்டும் என்றே சொல்லியிருக்கிறார். ஆக அவர்கள் எல்லாம் பெரு அறிஞர்கள். அதை கட்டாயமாக்கவில்லை யாரும். அதை விருப்பப்படி அவரவர்கள் விருப்பப்படி கற்றுக் கொடுப்பதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் ஏன் இடையிலே வந்து நிற்கிறீர்கள்? உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இந்த மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது இந்த மும்மொழிக்காக அல்ல. நீங்கள் ஆகவே இந்த மொழி பிரச்சனையில நீங்கள் தலையிடக்கூடாது. இது நாடு முழுவதும் மும்மொழி கற்றுத்தரப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தொழில்நுட்பம் பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. நம்முடைய குழந்தைகள், நம்முடைய மாணவர்கள் அவர்களுக்கு பெரிய எதிகா எதிர்காலம் இருக்கிறது. தேசம் பெரிய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நான் பிரயாணங்கள் போகின்ற போது பல இடங்களிலே நம்முடைய தமிழர்கள் மிக சிறப்பாக பணியாற்றுவதை, தொழில் செய்வதை பார்த்திருக்கிறேன். எல்லோரும் இந்தி பேசி செய்கிறார்கள். ஏன் அதை நாம் தடுக்க வேண்டும்? அவர்கள் பள்ளி பருவத்திலேயே தடுத்திருந்தால் கண்டிப்பாக இந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருந்தால் பெரிய அளவுக்கு போயிருப்பார்கள். ஆகவே இங்கு நீங்கள் தமிழகத்திலே இரண்டு விதமான குழந்தைகளை, பிரிவுகளை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். வசதியான குழந்தைகள், படிக்க வைக்கக்கூடிய வசதியாக இருப்பவர்களுக்கு மூன்று மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, ஏழை குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பில்லாத சூழ்நிலை. தேசிய கல்விக் கொள்கையினுடைய நோக்கமே அனைவருக்கும் ஒரே மாதிரியான கல்வியை கொடுக்க வேண்டும் என்பதுதான். நீங்கள் அதை தடுக்கிறீர்கள். ஏழை குழந்தைகளுக்கான வாய்ப்புகளை திமுக அரசாங்கமானது தடுத்து கொண்டிருக்கிறது. இது எதிர்காலத்தில் அவர்களுக்கு செய்யக்கூடிய துரோகமாக இது அமைந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கல்வி த தரத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரம் மோசமாக இருக்கிறது. ஒரு கல்வியாளர் என்கின்ற முறையிலே என்னாலே சொல்ல முடியும். மாணவர் எண்ணிக்கை அதிகம், கல்வி நிறுவனங்களினுடைய எண்ணிக்கை அதிகம், இதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதற்கு நீங்கள் காரணம் அல்ல, நீங்கள் மட்டும் காரணம் அல்ல. பெருந்தலைவர் காமராஜர் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே பள்ளிக்கூடங்களை பெரிய அளவிலே நிறுவினார். தனியார் பங்களிப்பு தமிழகத்திலே பெரிய அளவில் இருந்தது. அதனால பெரிய அளவில் கல்வி நிறுவனங்கள் எல்லாம் வளர்ந்தன, நிறைய பேர் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் இதில் நீங்கள் அரசியல் செய்கிறீர்கள். பள்ளிக்கூடங்களிலே உங்களது அரசியல், நீங்கள் நீதி போதனையை மறுக்கிறீர்கள். நம்முடைய மாநிலத்தினுடைய பெரும் ஆளுமைகளை பற்றி சொல்லிக் கொடுப்பதில்லை. ராஜராஜ சோழனை பற்றி எத்தனை பக்கம் சொல்லிக் கொடுக்கிறீர்கள்? வேலு நாச்சியாரை பற்றி எத்தனை மாணவர்களுக்கு தெரியும்? அதே சமயத்தில் ஈவேரா உங்களுடைய வரலாற்றை பற்றித்தான் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, தரம் மிக குறைவாக சென்று கொண்டிருக்கிறது. அண்மையில் அந்த ஆசர் ரிப்போர்ட் வந்திருக்கிறது, வருடா வருடம் வந்திருக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதில் தமிழகத்தினுடைய நிலைமை என்ன என்று போய் பாருங்கள். எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு இரண்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்தை முழுமையாக படிப்பதற்கு அனைவருக்கும் தெரிவதில்லை. இதுதான் சூழ்நிலை. ஆகவே தரத்தை மேம்பா மேம்படுத்துவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். இன்றைக்கு லிட்ரஸி ரேட் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவோமே, எத்தனை பேர் படித்திருக்கிறோம் என்பது, அதிலே தரப்பட்டியலிலே தமிழகம் எங்கு இருக்கிறது என்று போய் பாருங்கள். முதலிடத்திலோ இரண்டாம் இடத்திலோ மூன்றாம் இடத்திலோ இல்லை, பத்தாம் இடத்துக்கு பக்கத்திலே, அதற்கு கீழே கூட இருக்கிறது. இதற்கெல்லாம் யார் காரணம்? இதற்கெல்லாம் உங்களுடைய அரசாங்கங்கள் தான் காரணம். உயர்கல்வி நிறுவனங்களிலே எதிலும் அரசியல், பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர்களை போடுவதற்கு அரசியல் செய்கிறீர்கள். முன்னாள் துணைவேந்தர் பெரும் கல்வியாளர் டாக்டர் அனந்தகிருஷ்ணன் அவர்கள் வெளிப்படையாக சில வருடங்களுக்கு முன்னாலே சொன்னார், பணத்தை வைத்துத்தான் துணைவேந்தர் நியமனம் நடக்கிறது என்று. டாக்டர் பாலகுருசாமி அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே அதனாலே தான் இன்றைக்கு பல்கலைக்கழகங்களுடைய பல துணைவேந்தர்கள், உயர் அதிகாரிகள் வழக்கு நீதிமன்றங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இது மற்ற மாநிலங்களிலே இல்லாததை விட தமிழகத்தில் தான் அதிகம். ஆகவே கல்வி என்கின்ற பெயரிலே நீங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதை இனி தமிழ்நாடு அனுமதிக்காது. கல்வியிலிருந்து நீங்கள் அரசியல் செய்வதை விட்டுவிடுங்கள். உங்களுடைய சுயலாபத்திற்காக இந்த தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதிலிருந்து நீங்கள் பின்வாங்கினீர்கள் என்று சொன்னால் அதற்கு தகுந்த பதிலடியை மக்கள் கொடுக்க வேண்டி இருக்கும். மும்மொழி கொள்கை என்பது இந்த மாநிலத்திற்கு மிகவும் அத்தியாவசியமானது. இதை நீங்கள் கொடுக்க முடியாது, தடுக்க முடியாது. அப்படி தடுத்தீர்கள் என்று சொன்னால் ஏழை மாணவர்களுக்கு நீங்கள் அவர்களினுடைய எதிர்காலத்திற்கு பெரிய சிரமம் கொடுக்கிறீர்கள், பாதிப்புகளை ஏற்படுத்துகிறீர்கள் என்று அர்த்தம். மூன்றாவது மொழி என்ன என்பதை பெற்றோர்களும் குழந்தைகளும் முடிவு செய்யட்டும். அது இந்தியாக அவர்கள் விரும்பினால் கண்டிப்பாக அது இந்தி கற்பதற்கு அவர்களுக்கு நாம் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.